Hello friends, welcome to Joylin Diary. இன்றைக்கி நம்ம டைரியில் ஒரு குட்டி ஹார்வெஸ்டிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கொத்தவரங்காய் செடி சூப்பராக க்ரோ ஆகி அதில் பார்த்திங்கன்னா நிறைய பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நம்மளுக்கு காயும் நம்மளுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம முத முதலாக வந்து இந்த இயரில் நம்ம கொத்தவரங்காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒரே செடியிலேயே நம்மளுக்கு நல்லா கொத்தாக வந்து காய் இருக்குது. இதை நம்ம பறிச்சிடலாம். ஸோ ஒரு செடியில் நம்மளுக்கு இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இன்னும் இந்த செடியிலையும் பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ வந்து வச்சு காய் குட்டி குட்டியாக வந்து பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் இன்னொரு செடியும் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த சைடும் மூணு பேக் வச்சுருக்கோம். ஸோ இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்து பூவெல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். ஸோ இனி நம்மளுக்கு கொத்தவரங்காய் நிறைய கிடைக்கும். ஸோ இதில் எல்லாம் பிஞ்சே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இதை பறிச்சிருவோம். இங்கெல்லாம் கத்திரிக்காய் வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே சுண்டைக்காய் செடியில் ப பூவெல்லாம் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுக்கு இந்த பூவிலேருந்து காய் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிறைய கொத்து கொத்தாக பூ இருக்குது. அதே போல் இங்கே பாருங்கள், பீர்க்கங்காய் வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதிலிருந்தும் நம்மளுக்கு காய் வர ஆரம்பிச்சிடும். இப்போ தான் கொடி ஏறிட்டுருக்கு. இது வந்து புடலங்காய். இதுலேயும் பாருங்கள் ஒரு காய் இருக்குது. இந்த சைடு மூணு கொத்தவரங்காய் செடி இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் பாருங்கள், இங்கே வந்து காயே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் காய் இருக்குது. இதை நம்ம பறிச்சிடலாம். இதெல்லாமே கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. இன்னும் ஒரு நாள் விட்டு கூட நம்மளால் என்ன பண்ண முடியும்னா இந்த காய் வந்து பறிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் குட்டியாக இருக்குது. இங்கே அதுவாக வளர்ந்த கீரை பாருங்கள், சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒன் டே கழித்து நம்ம பறித்தோன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற சாத்துக்குடி சூப்பராக பாருங்கள், லீவ்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. இது வந்து கொய்யா. கொய்யாலையும் பார்த்தீங்க அப்படின்னா மொட்டெல்லாம் வச்சு இங்கே பாருங்கள் பிஞ்சே வர ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே ஃபிக்கு வந்து அழகாக வளர்ந்துருக்கு. இதில் அதுவாக வந்து மணத்தக்காளி கீரை வளர்ந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா புளிச்ச கீரை. ஒரு நாள் நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இங்கே இருக்கிற கத்திரிக்காய் செடியில் நிறைய பூ வந்து வச்சுருக்கு பாருங்கள். சூப்பராக பூ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனி நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து நிறைய கிடைக்கும். பிரண்டையும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து வளர்ந்து அது பாட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இதெல்லாமே ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் ஒரு நாள் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் ஒரு அப்டேட்டும் அதே போல் கொஞ்சம் ஒரு குட்டி ஹார்வெஸ்டிங்கும் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு அப்டேட் அண்ட் ஹார்வெஸ்டிங்கோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.